வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 நவம்பர் 14 வியாழக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைக்கு எதிர்பார்த்தது போலவே அனைத்து மாவட்டங்களிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை. காற்றின் ஓட்டம் மிக மெல்ல நடைபெற்ற காரணத்தினாலே பெய்த இடத்தில் நீடித்து நின்ற கனமழை. நாளை காலை வரும் பாருங்கள் பெரிய பட்டியல். கிட்டத்தட்ட 10 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு சில இடங்களில் பெய்திருக்கிறது. பல இடங்களிலே மழை இன்னும் தொடர்கிறது, இன்னும் பரவலாக போகிறது. இதை கேட்கும் பொழுது நமக்கு பெய்யவில்லையே, இது பெய்யாது, இன்றும் இப்பொழுதும் கேள்வி எழுப்பிக் கொண்டே இருப்பீர்கள். உண்மைதான். என்னுடைய இந்த உரத்த குரலில் உங்களுக்கு நம்பிக்கை வராவிட்டால் வேற என்ன செய்ய? கண்டிப்பாக மழை பொழியும். தற்பொழுது காற்று சுழற்சியானது மன்னார் வளைகுடா பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடாவை ஒட்டிய பகுதியில், இலங்கை, தென்னிலங்கை ஒட்டியும் வளிமண்டலத்தில், அதாவது 900 மீட்டர்லேருந்து 5 கிலோமீட்டர் வரைக்கும் மேலடுக்கில், அதாவது கீழ் மற்றும் மேலடுக்கு, கீழடுக்கு சுழற்சி தான் மேலே உயர்ந்தும் இருக்கிறது. இந்த காற்று சுழற்சி மிக மெல்ல மேற்கு நோக்கி நகர்வதற்கு காரணம் இன்னொரு சுழற்சியோட இணைப்பை பெற்றுவிட்டது. நாம ஏற்கனவே சொல்லிக் கொண்டிருந்ததுதான், யாரும் இதை சொல்லவில்லை. வந்து கொண்டிருக்கிறது. அது வரக்கூடிய 15ஆம் தேதி மீண்டும் மழைப்பொழிவை சற்று தீவிரமடைத்தும் இன்னும். ஆனால் இப்பொழுது ரெண்டு சுழற்சியும் ஒன்றிணைந்து இலங்கை மீது, இலங்கையின் இடைப்பட்ட, அதாவது இலங்கைக்கு கிழக்கே இலங்கைக்கு மேற்கே என்று இடைப்பட்ட இலங்கையை மையமாக வைத்து இடைப்பட்ட சுழற்சியால் பிணைக்கப்பட்டிருக்கிறது இப்பொழுது. இதனால மழைப்பொழிவு 18ஆம் தேதி வரை தொடர்வதில் மாற்றம் இல்லை. படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் தீவிரமடையும். ஆமாம் சார், சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, இன்னும் மழையை தொடங்க காணோம் சொல்லுவீங்க. உண்மைதான். காரணம் என்ன? உங்களுக்கு இன்னும் மழை தொடங்கலை, உண்மைதான். பெய்யும் பொழுதுதான் உண்மை என்று ஏற்றுக்கொள்வீர். அதுவரை நீங்கள் உங்கள் மனது ஏற்றுக்கொள்ளாது. இப்பொழுதெல்லாம் அனுபவ பாடம் பெற்ற பிறகுதான் ஓகே பெய்தது என்பீர்கள். அந்த அனுபவ பாடம் உங்களுக்கு கொடுக்கும். நேற்றைக்கு சுமார் 75% பேர் பெய்யவில்லை பெய்யவில்லை என்றீர்கள். அவர்களுக்கு 25% பேர்களுக்கு இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. இன்னும் 50% பேர்கள் இருக்கிறார்கள். அவர்களிலே இன்று இரவு நாளை அதிகாலை இன்னொரு 25% பேர்களுக்கு மழைப்பொழிவை கொடுத்துவிடும். அப்ப நாளையும் 25% பேர் இருப்பார்கள். அந்த 25% பேர் பெரிய வேல் பாய்ச்சியது போல வார்த்தைகளை பாய்ச்சுவார்கள். அதுவும் எனக்கு தெரியும். காரணம் அவர்களோட குணம் குணம் குணம். அவர்களை மாற்ற முடியாது. சொன்னால் புரியாது, பொறுமையாகவும் இருக்க மாட்டார்கள். ஒருவருக்கு சொல்வதென்றால் 20 நிமிடமாகும், ஏன் மழை பெய்யவில்லை, எப்பொழுது பெய்யும் என்பதற்கு. அதற்கு நீங்கள் இந்த அறிக்கை ஒன்றே உங்களுக்கு போதுமானது. இப்பொழுது இலங்கை அருகே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய, அதாவது இலங்கைக்கு கிழக்கையும் இலங்கைக்கு மேற்கையும் மன்னார் வளைகுடா முதல் இலங்கைக்கு கிழக்கு பகுதி வரைக்கும் இரு சுழற்சிகள் நீடித்து கொண்டிருக்க வரைபடத்தில் அது காட்டப்பட்டிருக்கிறது பாருங்கள். இந்த இரு சுழற்சியும் மிக வேகமாக மேற்கு நோக்கி சென்று விடாது. ஆனால் நீடித்த நின்ற மழைப்பொழிவை கொடுக்கும் இடத்தில் கொடுக்கும். இன்று மாலை இரவு தென் மாவட்டங்களிலும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் நீலகிரி உள்ளிட்ட மேற்கு மாவட்ட கேரள எல்லையோர மாவட்டங்களிலும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களிலும் கொடுக்க போகிறது. ஏற்கனவே நீடித்து நின்ற மழையை திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர் மற்றும் பல்வேறு மாவட்டங்களிலே நீடித்து நின்று கொடுக்கிறது. கொடுத்தாலும் ஒதுக்கி இருக்கிறது. ஒதுக்கி இருப்பவர்களுக்கு இன்றைக்கு நாளைக்கு கொடுக்கும். 18ஆம் தேதி வரை இந்த மழைப்பொழிவு இருக்கிறது. 17ஆம் தேதி வரை வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், 18ஆம் தேதி வரை டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் கேரளாவிற்கு. சரி, 19ஆம் தேதி மழை இருக்குமா, 20ஆம் தேதி இருக்குமா, இடைவெளி கொடுக்குமா? அதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. என்னன்னா, கடலோரமும் மழை தொடர வாய்ப்பு இருக்கிறது 19, 20 தேதிகளிலே. அதாவது கோடியக்கரை முனை, ராமேஸ்வரம் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்ட ராதாபுரம் பகுதியில் இந்த 19, 20 மழை தொடர வாய்ப்பு இருக்கிறது. விட்டு விட்டு மழைப்பொழிவு ஆங்காங்கே அவ்வப்பொழுது இருக்கும். ஆக 19 வேதாரண்யம் தாலுகாவோட தென்கோடி முனை, கோடியக்கரை வேதாரண்யம் பகுதி, ராமேஸ்வரம் பகுதி, தூத்துக்குடி பகுதியிலேயே 19ஆம் தேதியும் 20ஆம் தேதியும் இருக்க வாய்ப்பு இருக்கு. பிற பகுதியில் 19, 20 ஒரு இடைவெளி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. 21ஆம் தேதி அடுத்த காற்று சுழற்சி கன்னியாகுமரி மற்றும் இலங்கை தெற்கு பகுதி, அதாவது குமரி கடலை ஒட்டிய இலங்கை தெற்கு பகுதிக்கு வரும்.
இது வந்து 21, 22, 23 இந்த 3 நாளும் மழைப்பொழிவை தமிழ்நாட்டின் திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள அடுத்த உள் மாவட்டம் அரியலூர், பெரம்பலூர் வரைக்கும், உள்ளே திருச்சி வரைக்கும், அப்படியே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் தான் வால்பாறைக்கு தெற்கே தான் தெரியுது. திண்டுக்கல் வால்பாறைக்கு தெற்கே, திருச்சி அதற்கு திருச்சிக்கு கிழக்கே, திருச்சிக்கு தென்கிழக்கே, திருச்சிக்கு தெற்கே திண்டுக்கல் முதல் திருச்சியும், அப்படியே பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, அப்படியே காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டம், இது கடலோர பகுதி. அப்போ எப்போ 21, 22, 23 இந்த 3 நாளும் கடலோர மாவட்டங்களுக்கு மிதமான மழை பொழிவு கொடுக்கும் போல் தெரிகிறது. இந்த மழை இப்பொழுது எப்படி பெய்கிறதோ அதே குணாதிசயம் கொண்டது தான் 23ஆம் தேதி 24ஆம் தேதி 24ஆம் தேதி வரைக்கும். என்ன குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னரை கோளத்தில் எம்ஜிஓ வந்திருக்கிறது, அது வலுவாக இருக்கிறது வடதுருவ குளிர் அலையை. சார் அப்போ அடுத்து வரப்போகிற புயல் இருக்கே, அதுக்கும் இப்படி தான் இழுத்துட்டு போமா? அப்போ மழை இல்லாத புயலாக இருக்குமா? அப்படி அல்ல. அடுத்தடுத்த வலுவான எம்ஜிஓ அமைப்புகள் உருவாகும். ஒன்று இருக்கும், ஒன்று கொடுக்கும். அது ஒரு படத்தை ஒன்று இணைச்சிருக்கோம் பாருங்க. அதாவது ஒன்று வலுவானது, மற்றொன்று வலு குறைந்தது. வலு குறைந்தது வடக்கே அனுப்பும், வலுவானது தெற்கே இருக்கும். அப்போ ஒரு பக்கம் குளிர்காற்றை அது கொண்டு போய்விடும், சகம் பிரித்து கொண்டு, சகம் பிரித்து கொண்டு, எல்லாத்தையும் இல்லை, நீராவியை அனுப்பக்கூடிய அமைப்பாக 23ஆம் தேதி வங்கக்கடலிலே உருவாகி 24ஆம் தேதி ஒன்றிணைந்து 25, 26, 27 தேதிகளிலே இலங்கைக்கு நெருக்கமாக வந்து தமிழ்நாடு கடையை கடக்கவோ அல்லது தமிழ்நாட்டு கரைக்கு மிக நெருக்கமாக ஏறியோ, 50% ஏறி அல்லது 50% அப்படியே போகும். அப்படி இல்லைன்னா கரை கடக்கவோ, கரை கடக்கவும் வாய்ப்பு இருக்கு, கரை கடக்க வாய்ப்பு இருக்கு தமிழ்நாட்டுக்கு. எது எப்படியோங்க, கொஞ்சம் நஞ்சம் மழை இல்லை அதில். அதாவது நிலநடுக்கோட்டில் தான் உருவாக போகுது. உருவாகும் இடம் மிக வித்தியாசமான இடம், வழக்கத்திற்கு கொஞ்சம் வித்தியாசமான இடம். இலங்கைக்கு தென்கிழக்கு இலங்கையை ஒட்டி அப்படி உருவாகும் பொழுது, அது இலங்கை நெருங்கி வரும் பொழுது கண்டிப்பாக அங்கிருந்தே அது நீராவி எடுத்துக்கொண்டு வரும். நிலநடுக்கோட்டிலிருந்தே நீராவி காற்றை பிடி கேட்ச் பண்ணிட்டு வரும், தொடர்ந்து தன்னோடு அழைச்சிட்டு வரும். அப்போ வரும்பொழுது என்ன ஆகும்னா நிறைய மழை பொழிவை கொடுக்கும். ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வாகவே தெரிகிறது அது. 25, 26, 27 தேதிகளிலே வருவது கடுமையான பேசுபொருளாகும். இந்திய வானிலை ஆய்வு, அதாவது இந்திய அளவில் உள்ள ஒட்டுமொத்த தொலைக்காட்சியிலையும் பேசுபொருளாகலாம்.
மழையின் காரணமாக. இதுவரைக்கும் தமிழ்நாடு ஊடகங்கள் தான் பேசுபொருளாக்கி வச்சிருந்துச்சு. ஒட்டுமொத்தமாக பெரும்பாலான ஊடகங்கள் பேசுபொருளாகும் நாட்டிலே. அப்படி அளவில் ஒரு வலிமையான ஒரு மழை தரக்கூடிய நிகழ்வாக இருக்கும். ஆகவே இப்பொழுது மழை இல்லை, ஏரி குளங்களை நிரப்பவில்லை, இது பெய்யாது. திரும்ப திரும்ப சொல்லியாச்சு. ஐப்பசியில் பெய்யாது, பெஞ்சது கிடையாது. 15 வருடங்களாக கார்த்திகையில் தான் பெய்து கொண்டிருக்கிறது. தென் மாவட்ட வெள்ளமானாலும் சரி, சென்னை வெள்ளமானாலும் சரி, அதே போல மிக்ஜம் புயலாக இருந்தாலும் சரி, கடந்த பல ஆண்டுகளாக பெய்த எல்லா மழையுமே டிசம்பர் தான். அது போய் ஐப்பசியில் தான் மழை பெய்வதில்லை பெரிதாக. ஐப்பசி பாதிக்கு மேலே தான் பருவமழையே தொடங்கியிருக்கு பல ஆண்டுகள். ஐப்பசி பாதிக்கு மேலே என்னங்க, ஐப்பசி 20 தேதியில் கூட தான் உருவாகியிருக்கு சில வருஷம்லாம். அப்படியெல்லாம் தாண்டி கார்த்திகையில் தான் மழை பொழிந்திருக்கிறது. தயவு செய்து இதை மனதில் இந்த வருடமாவது பதித்து வைத்துக் கொள்ளுங்கள், ஆணித்தரமாக பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். வரக்கூடிய ஆண்டில் தயவு செய்து புதுப்பித்துக் கொள்ளுங்கள். சும்மா சொல்லலை, ரோட்ல நடக்க முடியலைங்க. தயவுசெய்து இதை கேட்டுக்கிட்டு இருந்தவங்க இந்த ஊராக இருந்தாலும் சரி, கேட்காதீங்க ரோட்டில். ஏன்னா 20 நிமிஷம் உங்களுக்கு சொல்லணும், பேசணும். 20 நிமிஷம் பேசணும். பெய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது, பெய்யாதுன்னு சொல்லிட்டு போக முடியாது. ஏன் பெய்யும் ஏன் பெய்யலைன்னு இந்த அறிக்கையை கொடுத்த அளவுக்கு உங்கள்கிட்ட சொல்லணும். புரிஞ்சுக்குங்க, அறிக்கையை பாருங்கள். ஆக கண்டிப்பாக இந்த நிகழ்வு மட்டும் இல்லைங்க, வரக்கூடிய இந்த மாத இறுதி நிகழ்வு மட்டுமல்ல, 28ஆம் தேதி ஒன்று உருவாகி 3ஆம் தேதி ஒன்று வருகிறது, தென்சீன கடல் நிகழ்வு, அதுவும் ஸ்ட்ராங். அது மட்டும் இல்லை, அடுத்தது இரண்டாவது வாரத்தின் பிற்பகுதியில் உருவாகி 13ஆம் தேதி டிசம்பர் 13, அதுவும் ஸ்ட்ராங். 3 நிகழ்வுகள் இருக்கிறது டிசம்பர் 13க்குள்ளரே. அப்புறம் டிசம்பர் 13லேருந்து 25க்குள்ள ஒன்று, 25 இருக்காது, 24க்குள்ள ஒன்று, 26லேருந்து டிசம்பர் 26லேருந்து 30க்குள்ள ஒன்று. அது இறுதி நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கு மட்டுமானது, மித்த எல்லா நிகழ்வும் ஒட்டுமொத்த அனைத்து மாவட்டங்களுக்குமானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மழை இருக்கிறது. இன்றைய மழைப்பொழிவு உள் மாவட்டங்களில் பொழிந்து கொண்டிருக்கிறது. பொழிந்தவர்களுக்குத்தான் தெரியும் அதோட பொழிந்திருக்கிறது என்று. அல்லது ஆய்வு நாளை காலை அறிக்கையில் வாசிக்கிறேன், அல்லது நீங்கள் பிறரிடம் தகவலை திரட்டி பார்த்தால் தெரியும், அல்லது ரேடார் பார்த்தால் தெரியும். உங்களுக்கு மழை பெய்யவில்லை என்ற ஏக்கத்தில் இருப்பவர்களுக்கு தயவுசெய்து உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் சில மணி நேரங்கள், இன்னும் சில நாட்கள், இன்னும் ஒரு வாரம் அதிகபட்சமாக பொறுமை காத்திடுங்கள். உங்கள் ஏரி குளங்களை நிரப்பும் மழை 3 நிகழ்வுகள் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதற்கெல்லாம் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இன்சூரன்ஸ் கட்டிடுங்கன்னு அன்றைக்கே சொல்லியிருக்கேன். எல்லோரையும் அல்ல, பொதுவாக டெல்டா மாவட்ட தாழ்வான பகுதிகள் மற்றும் வடகடலோர மாவட்ட பகுதிகள், அதாவது இந்த கடலோர மாவட்டத்தை ஒட்டியுள்ள பகுதிகள் மற்றும் அதான் நெற்பயிர் போன்ற பயிர்களுக்கு தான் மழை. ஆனால் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை பெய்யுங்க. மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மழை பெய்யும், எல்லாமே. அது டிசம்பர் மழையெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அதிகம் இருக்குது.
புரிஞ்சுங்க. ஆகவே நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. தொடர்ந்து வானிலை ஆய்விற்குள்ள இணைந்திருங்கள். இணைந்து மாறுதலறிந்து துல்லியமறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். இன்று இரவு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மழை. நாளை அனைத்து மாவட்டங்களுக்கும் மீண்டும் மழை. கடலோரம் அதிகாலை தொடங்கி டெல்டா உட்பட நாளை அதிகாலை காலை மழை இருக்கிறது. நாளை காலையே மழை இருக்கிறது டெல்டாவிற்கு அதிகாலையில். கடலோரம் எல்லாமே நாளை கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது. அடுத்த காற்று சுழற்சி வர இருக்கிறது. ஆகவே நல்ல மழை பொழிவு இருக்கிறது. இணைந்திருங்கள் அறிக்கையுடன். திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.